வணக்கம். உங்களை இந்த காணொலி மூலம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்தில் கந்தப்பக்கோட்டை கிராமத்தில் காலனி பகுதியில் அடிப்படை வசதிகளின்றி மக்கள் அவதி அடைகின்றனர். சாக்கடை கழிவு நீர் தோண்டுவதற்காக பள்ளங்கள் தோண்டி அப்படியே போட்டு வைப்பதால் துர்நாற்றம் வீசுகிறது. கொசு தொல்லையால் மக்கள் அவதி அடைந்து வருகின்றனர். இந்த அவல நிலையை போக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு பொதுமக்கள் பல முறை கோரிக்கை விடுத்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு நிலவுகிறது. இதனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் குள்ளலக்குண்டு கிராமம் கந்தப்போட்டை காலனி பகுதியில் உள்ள மக்களின் கோரிக்கைகளை உடனடி தீர்வு காண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். குள்ளலக்குண்டு கிராமம் கந்தப்போட்டை காலனி பகுதியில் சாக்கடை கழிவுநீர் தேங்கி சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தும் வகையில் காட்சியளிப்பதை இந்த காணொளியில் பார்க்கிறீர்கள். இந்த கந்தப்பக்கோட்டையில் உள்ள குடிநீர் மேல்நிலை தொட்டி இடிந்து விழுகும் ஆபத்தான நிலையில் காட்சியளிக்கிறது.
குள்ளக்குண்டு பஞ்சாயத்தில் சாக்கடை தண்ணி வந்து போர்க்குழியில் போய் பஞ்சாயத்து போர்டில் சொல்லி இது வரைக்கும் கண்டுக்கல. ஒரு வருஷமாக போர் மோட்டரும் ஓடாமல் கிடக்கு. சிண்டெக்ஸ் டேங்கு டேமேஜ் ஆகி 2 வருஷமாச்சு, அது சொல்லி யாரும் பார்க்கல. வீதியில் லைன் வந்து தொங்குற மாதிரி இருக்குது, அதுவும் இபி ஆஃபீஸில் சொல்லி அது யாரும் கண்டுக்கல. எந்த நடவடிக்கையுமே நாங்களும் பூரா மனு கொடுக்குறோம், எல்லாத்தையும் சொல்லி ஃபோன் நம்பர் கொடுத்து எழுதி வச்சுட்டு வந்தால் யாரும் வரல இது வரைக்கும். இப்போ எங்களுக்கு தண்ணி குடிக்கிறது வந்து மேலுக்கெல்லாம் அரிக்குது அந்த டேங்கு தண்ணி. இந்த இதை எங்களுக்கு எப்படியா
தண்ணி சேமிப்பு தோண்டுறோம்னு குழி தோண்டுனாங்க. அதையும் இன்னும் வந்து மூடி வைக்கல. சின்ன பிள்ளைகள்லாம் போய் எட்டி பார்க்குறாங்க. இந்த சிண்டெக்ஸ் வந்து ஒரு 3 வருஷமாகவே தண்ணி சரியாக வர்றதில்லை. இப்போதான் கொஞ்சம் வந்துட்டு இருந்துச்சு, அது உடஞ்சி போச்சு. சொல்லிட்டு வந்தோம், செம்மண்ண மாட்டேங்கிறாங்க. பிள்ளைக அங்கே போகிறதே அதை பார்த்து பயந்துக்கிட்டே இருக்கோம் நாங்கள்.
தண்ணி அரிக்குது. அந்த தண்ணியை குடித்தா அரிக்குது.
நீர் உறிஞ்சி குழின்னு போட்டு 2 வருஷம் ஆச்சு சார். அது இது வரைக்கும் வந்து அதுக்கு இதே கிடையாது, நடவடிக்கை எடுக்கலை.
நடவடிக்கை எடுக்கல.
வந்து பார்க்குறாங்க, விஏ கூட வந்து பார்த்துட்டு போனார், அதுக்கு நடவடிக்கை இல்லை.
போர்க்குழியில் இறங்கி
அது போருக்குள்ளே வந்து அந்த ஊர் ஊரா ஊர்னி ஊரா உள்ளே இறங்குது. குடித்தா ஒரு சாக்கடையை நம்ம கட்டி அந்த தண்ணியை கடத்துறதுக்கு ரெடி பண்ணி பாருங்கள் சார். இதுதான் நான் பூரா டெங்கு மலேரியா பூரா காய்ச்சல் வருது. சின்ன பிள்ளைகள் வந்து பூரா போகுது வருது. உள்ளே விழுந்துச்சுன்னா பிள்ளைகளை காப்பாற்ற முடியாது.
உள்ளே ஒன்றும்.
விழுந்தது தெரியாது, தெரியும் அந்த அளவுக்கு கரையேறு.